தித்வா சூறாவளியினால் சேதமடைந்த வீடுகள் மற்றும் மண் சரிவினால் அதிக அபாய வலயங்களாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளில் இருந்த குடும்பங்களை மீள குடியமர்த்துவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ரீபில்டிங் வேலை திட்டத்தின் கீழ் காணி மற்றும் வீடமைப்பதற்கான நிதியுதவி வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். நிகழ்வு கண்டி நியாங்கொட பாடசாலை மண்டபத்தில் நடைபெற்றது. ஹதரலியத்த, பூஜாபிட்டிய, யட்டினுவர ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளைச் சேர்ந்த நூற்று நாற்பத்தி ஆறு குடும்பங்கள் பயனாளிகளாக தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு நிதியுதவியும் வழங்கப்பட்டது. நியாங்கொட பிரிவினாவின் அறநெறி பாடசாலையை முன்னெடுத்துச் செல்வதற்கான கட்டடமும் கட்டிடத்திற்கான உதவியும் அதற்கு இணைவாக வழங்கப்பட்டது. புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்கான வேலைத்திட்டங்களையும் ஜனாதிபதி ஆரம்பித்து வைத்தார்.
භවතු සබ්බ මංගලං භවන්තු තේ.
අද දේශපාලනයක් තියෙන්නේ, දැක්මක් තියෙන්නේ, දෘෂ්ටිවාදයක් තියෙන්නේ ආණ්ඩුවට විතරයි. අනිත් අය ඒ ඒ මොහොතේ පැන නගින ඒවට මස් වැදල්ලක් වටාව කරන කපුටු වැල්ලක් වගේ ඔය අහුවෙන අහුවෙන අල්ල අල්ල ඔබට කිසි දෙයක් කරන්න බැහැ.
தற்போதைய அரசாங்கத்திற்கு மாத்திரமே அரசியல் தொலைநோக்கு மற்றும் சித்தாந்தம் உள்ளது. ஏனையவர்களுக்கு ஒவ்வொரு சந்தர்ப்பங்களில் உணவு துண்டுக்காக சூழும் காக்கைகள் கூட்டம் போன்றவையே உள்ளது.
මෙවැනි විශාල විනාශයක් සිද්ධ වුණාම අපිට අවශ්‍ය සාමාන්‍ය තියෙන නීතියකින් මදි.
அதனால் எதனையும் செய்ய முடியாது. இவ்வாறான அழிவு ஏற்பட்டதும் சாதாரணமாக உள்ள சட்டம் மூலம் போதாது, விசேட சட்டம் தேவை.
විශේෂ නීතිය අවශ්‍ය. ඒක තමයි ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාවේ විශේෂ නීති පැනවීම සඳහා අවශ්‍ය බලතල දීලා තියෙනවා.
அதனால் தான் அரசியலமைப்பில் விசேட சட்டங்கள் கொண்டுவருவதற்கான அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளது.
මහජන ආරක්ෂක පනත තුල විශේෂ අධිකාරිමි බලයන් සහිත නීති අවශ්‍යයි.
பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் விசேட அதிகாரங்கள் கொண்ட சட்டம் தேவை.
ඒ නිසා තමයි අපි හදිසි නීතිය පැනෙන්නේ. නමුත් ඉතිහාසයේ හැම වෙලාවම හදිසි නීතිය වැඩිපුර උපයෝග කරලා නැත්තේ මොකටද?
அதனால் தான் நாம் அவசரகால சட்டத்தை அமுல்படுத்தினோம். ஆனால் வரலாற்றில் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் அவசரகால சட்டம் கூடுதலாக பயன்படுத்தப்பட்டது.
ජනතාවගේ වෘත්තීය ක්‍රියාමාර්ග අඩපණ කරන්න. එහෙම නැත්නම් මාධ්‍ය මර්ධනය කරන්න. වෙනම ඉතිහාසය.
தொழிற்சங்க நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்கு அவ்வாறு இல்லாவிட்டால் ஊடக அடக்குமுறைக்காக அவ்வாறான வரலாறு தான் இருந்தது.
අපි හදිසි නීතිය වෙනුවෙන් උපයෝග කරගෙන නෑ. ගොඩනැංවීමේ ක්‍රියාවලිය අවසන් කරලා නැති නිසා මුලින්ම අවසන් වෙනකන් අපිට හදිසි නීතිය අවශ්‍ය නෑ.
நாம் அதற்காக அவசரகால சட்டத்தை பயன்படுத்தவில்லை. மீள கட்டியெழுப்பும் செயற்பாடு பூரணப்படுத்தப்பட்டமையினால் இறுதி வரை அவசரகால சட்டம் தேவையில்லை.
නමුත් මූලික දේවල් ටිකක් තියෙනවා. මේ මූලික දේවල් සම්පූර්ණ කරගන්න අපි හදිසි නීතිය ක්‍රියාත්මක කරනවා. අපි මේ ජනතාවට පොරොන්දු වෙනවා.
அடிப்படை விடயங்களை பூர்த்தி செய்வதற்கு அவசரகால சட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்துவோம்.
මේ කිසිසේත්ම මර්දන අවියක් හැටියට උපයෝග කරගන්නේ අපි මේ රට ගොඩනගමින් තිබෙන්නේ ඕනෑම ව්‍යසනයකට ඔරොත්තු දෙන්න පුළුවන් ප්‍රමාණය හැකියාවක් සහිත රටක් බවට අපි මේ රට පත් කරනවා.
நாம் எந்த வகையிலும் ஒடுக்குமுறைக்காக அதனை பயன்படுத்த மாட்டோம் என்பதை மக்கள் மத்தியில் உறுதியாக கூறுகின்றேன். நாம் இந்த நாட்டை கட்டியெழுப்பி வருவது எந்த ஒரு அனர்த்தத்தின் போதும் தாக்கு பிடிக்கக்கூடிய நாடாக இதனை மாற்றி அமைப்போம்.
එම රට දියුණුවක් කියන්නේ.
நாடு முன்னேற்றம் அடைவது அவ்வாறுதான்.
අපි තනි තනියම ගත්තොත් අපේ ශක්තිය කුඩායි.
தனித்தனியாக பார்த்தால் எமது பலம் குறைவானது.
හැබැයි අපි එකට එකතු වුණොත් අපේ ශක්තිය ශක්තිමත් වෙනවා තවත්.
நாம் ஒன்றிணைந்தால் எமது பலம் மேலும் பலம் பெறும்.
ඒ නිසා අපිට ඕනෑම ව්‍යසනයකට මුහුණ දෙන්න පුළුවන්කම පළවෙනි දේ තමයි අපි අතර තිබෙන අභ්‍යන්තර ප්‍රතිවිරෝධතා වගේ විශාල විශ්වාසයට සහ ගෞරවයට පළමු වතාවට ලංකාවේ ආණ්ඩුවක් පාත් වෙන්නේ.
எங்களுக்கிடையில் காணப்படும் உள்ளக பிரச்சினைகளை தீர்த்து கொண்டு நாம் ஒரே இனமாக மாற்றம் பெற வேண்டும். sinhala, tamil, முஸ்லிம் மக்களை ஒரே குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும். அதுவே எமது எதிர்பார்ப்பு.
උතුරේ දේශපාලන අද හා ජාතිවාදී දේශපාලන අද අවතැන් වෙනවා.
அதற்காக நாம் பாரிய பிரயத்தனங்களை மேற்கொண்டுள்ளோம். வடக்கு மக்களின் பிரபிமானத்தை முதன்முறையாக ஒரு அரசாங்கம் பெற்றுள்ளது.
දකුණේ දේශපාලන අවතැන් වෙලා තියෙනවා. අද ඒගොල්ලන් නැගිටින කියන එකම මාවත තමයි මොකද ආපහු ජාතිවාදී.
வடக்கில் உள்ள அரசியல்வாதிகள் இனவாத அரசியலை முன்னெடுக்கும் நிலைக்கு நிற்கதியாகியுள்ளனர்.
අද ඒක දෙන්න එපා.
தெற்கிலும் தோல்வியடைந்த அரசியல்வாதிகளின் ஒரே தெரிவாக உள்ளது இனவாதம் மட்டும்தான்.
මේ නීති මදි නම් තව නීති ශක්තිමත්.
அதற்கு இடமளிக்க வேண்டாம்.
කොච්චර ප්‍රමාණයක් වෙනවද පාරේ යනකොට බලන්න නිනාවක් නැති මිනිස්සු ඉන්නවා.
இந்த சட்டத்திட்டங்கள் போதும் என்றால் மேலும் சட்டத்தை வலுப்படுத்துவோம்.
කල්පනා කර කර පාරේ.
வீதியில் செல்லும் போது புன்னகையற்ற எத்தனை பேர் இருக்கின்றார்கள்.
ආදායම් මාර්ගයක් නොමැති මිනිස්සු කොච්චර ඉන්නවද?
சிந்தித்துக் கொண்டுதான் பயணிக்கின்றார்கள்.
අද කෑම වේලක් කෑවොත් රැයට කොහොමද කන්නේ කියලා කල්පනා කරන මිනිස්සු ඉන්න රටක දේශපාලකයන් නිවන අවසර කරන්නේ නෑ.
வருமான வழியற்றவர்கள் எத்தனை பேர் இருப்பார்கள். இரவு சாப்பாட்டுக்கு என்ன செய்வது என்று சிந்திக்கும் நாட்டில் அதனை சீர்குலைப்பதற்கான உரிமை அரசியல்வாதிகளுக்கு இல்லை.
ඒ නිසා තමයි අපි හිටපු ජනාධිපති වරප්‍රසාද ඔක්කොම අයින් කරේ. අර තමන්ගේ වැඩ ලබන පැවති පාර්ලිමේන්තුව.
அதனால் தான் முன்னாள் ஜனாதிபதிகளின் சகல வரப்பிரசாதங்களையும் ரத்து செய்தோம். அடுத்த வாரம் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டமூலம் பாராளுமன்றத்திற்கு கொண்டுவரப்பட்டு நிறைவேற்றப்படவுள்ளது.
මම කියන්නේ ඒකෙන් විශාල මුදල් ප්‍රමාණයක් ඉතිරි වෙනවා කියන එක නෙවෙයි. හැබැයි දේශපාලකයේ ආදර්ශ දෙන්න ඕන.
ஏன் அது பெருமளவு நிதி அதனூடாக சேமிக்கப்படும் என்று நான் குறிப்பிடவில்லை.
එහෙම නැතුව අපේ මේ රට නැලි නැගිටවන්න බැහැ. ඒ නිසා අපි ඒ සඳහා ආදර්ශයක් ලබා දෙමු. මේ ආණ්ඩුව තමයි වැඩ කරමු.
அரசியல்வாதிகள் முன்மாதிரியை வழங்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது.
මේ රට අපේ ජනතාව අපේක්ෂා මේ රට රැය කොහොමද කන්නේ කියලා කල්පනා කරන මිනිස්සු ඉන්නකොට දේශපාලකයන් වෙනස් කරන්නයි.
அதற்காக முன்மாதிரியை நாம் வழங்கியுள்ளோம். இந்த அரசாங்கத்தினால் நாட்டை கட்டியெழுப்ப முடியும். நாம் செயற்படுவோம். எமது மக்கள் எதிர்பார்க்கும் நாட்டை உருவாக்க முடியும்.
ඒ නිසා තමයි අපි හිටපු ජනාධිපති වරප්‍රසාද ඔක්කොම අයින් කරන්නේ. මං හිතන්නේ ලබන සතියේ පාර්ලිමේන්තුවට ගේනවා මන්ත්‍රීවරුන්ගේ විශ්‍රාමන පනත ලබන සතියේ පාර්ලිමේන්තුව සම්මත කරනවා.
அதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என அழைப்பு விடுக்கின்றேன்.
හරි. ඇයි මම කියන්නේ ඒකෙන් විශාල මුදල් ප්‍රමාණයක් ඉතිරි වෙනවා කියන එක නෙවෙයි. හැබැයි දේශපාලකයේ ආදර්ශ දෙන්න ඕන දැන්. එහෙම නැතුව අපේ මේ රට නැලි නැගිටවන්න බෑ. ඒ නිසා අපි ඒ සඳහා ආදර්ශයක් ලබා දෙමින් තියෙනවා. මේ ආණ්ඩුව තමයි මේ රට හදන්නේ. වැඩ කරමු. එහෙම වැඩ කරොත් අපිට මේ රට අපේ ජනතාව අපේක්ෂා කරන රටක් බවට පරිවර්තන කළ හැකියි. අන්න ඒ වෙනුවෙන් අපි හැමදෙනාම එකතු වෙමු කියලා ආරාධනා කරමි.
மகா சங்கத்தினர், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் இதன்போது இணைந்திருந்தனர்.